திருச்சிற்றம்பலம். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் அவர்களின் திருச்சரித்திரம். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் பெருமான் அவர்கள் பொதுயுகம் 1822வது ஆண்டில் திரு அவதாரம் செய்தார். தமிழ் உரைநடை நல்ல முறையில் வளர்வதற்கு உறுதுணையாய் நின்றவர். சைவ மறுமலர்ச்சிக்குப் பணிபுரிந்தவர். இலங்கை யாழ்ப்பாணம் நல்லூரில் தோன்றியவர். தமிழ் நூல்களை முதல் முறையாக செவ்வையான வகையில் பதிப்பித்தவர். திருக்குறள், பரிமேலழகர் உரை, நன்னூற் காண்டிகை போன்ற இலக்கிய இலக்கண நூல்களையும், திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம் போன்ற நூல்களையும் பிழையின்றி பதிப்பித்தவர். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் பெருமான் அவர்கள் யாழ்ப்பாணம் நல்லூரில் கந்தப்பிள்ளை சிவகாமி அம்மையார் தம்பதிகளுக்கு மகனாக 1822வது ஆண்டில் பிறந்தார். நாவலரின் இயற்பெயர் ஆறுமுகம் பிள்ளை என்பது ஆகும். இவருடைய தகப்பனார், பூட்டன் ஆகியோர் அனைவருமே தமிழ் அறிஞர்கள். 5வது வயதில் வித்யாரம்பம் செய்யப்பெற்ற நாவலர் நல்லூர் சுப்பிரமணிய உபாத்தியாயரிடம் நீதி நூல்களையும் தமிழையும் கற்றார். இளம் வயதில் தந்தையை இழந்தார். மூத்த தமையனாரால் முதலில் சரவணமுத்துப் புலவரிடமும் பின்னர் அவரது குருவாகிய சேனாதிராச முதலியாரிடமும் உயர்கல்வி கற்க அனுப்பப்பட்டார். 12வது வயதிலேயே தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை கற்று புலமை பெற்றார். இப்பொழுது யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி என்று அழைக்கப்படுகின்ற கல்வி நிறுவனம் அது அந்த காலத்தில் ஆங்கில பாடசாலையாக இருந்தது. அங்கே சென்று ஆங்கிலத்திலும் திறமை பெற்றார். தமது 19வது வயதில் அந்த பாடசாலையில் ஆசிரியராக பணியேற்றார் நாவலர். அந்த பாடசாலையின் நிறுவனராகவும் அதிபராகவும் இருந்த பாதிரியார் கிறிஸ்தவ விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்கும் வேலைக்கு உதவியாக இருந்து பணியாற்றினார். அதன் காரணமாகவே பிற்பாடு கிறிஸ்தவ மத கண்டன நூல்கள் என்பதனை மிக அருமையாக இயற்றி வெளியிட்டார் நாவலர் பெருமான். பின்னர் சைவ தமிழ் பண்பாட்டுக்கு இசைவான கல்வி, சைவ சமய வளர்ச்சி, தமிழ் வளர்ச்சி ஆகிய நோக்கங்களுக்காக பணிபுரியத் தொடங்கினார். சைவ சமயம் வளரும் பொருட்டு பிரசங்கம் செய்வது என்று தீர்மானித்தார். இவரது முதற் பிரசங்கம் வண்ணார்பண்ணை வைத்தீஸ்வரன் கோயிலில் நடைபெற்றது. பின்னர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இவர் பிரசங்கம் செய்தார். இவருடைய பிரசங்கம் காரணமாக மிக பெரும் சமய விழிப்புணர்வு ஏற்பட்டது. வண்ணார்பண்ணையில் சைவ பிரகாச வித்யாசாலை என்ற பெயரில் ஒரு சைவ பாடசாலையை ஆரம்பித்தார். சைவ சமய வளர்ச்சிக்கு தமது முழு நேரத்தையும் செலவிட தீர்மானித்து உழைத்தார். சைவ பிள்ளைகளுக்கு பாடநூல்கள் அச்சிடுவதற்காக அச்சு எந்திரம் வாங்குவதற்காக நல்லூர் சதாசிவம் பிள்ளையுடன் 1849 சென்னை வருகின்றார். அங்கு திருவாவடுதுறை ஆதீனத்தில் சைவ பிரசங்கம் செய்து தமது புலமையை வெளிப்படுத்தி நாவலர் என்ற பட்டத்தை திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து பெறுகின்றார். சென்னையில் சில காலம் தங்கியிருந்து சூடாமணி நிகண்டு உரை, சௌந்தரிய லகரி உரை இவைகளை அச்சில் பதிப்பித்தார். அத்தோடு ஒரு அச்சு எந்திரம் வாங்கி யாழ்ப்பாணம் திரும்பினார். தமது இல்லத்திலேயே ஒரு அச்சுக்கூடம் நிறுவி அதிலே சைவ பாலபாடம், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் உரை, சிவாலய தரிசன விதி, சைவ சமய சாரம், கொலை மறுத்தல், நன்னூல் விருத்தியுரை, திருச்செந்தில் நிரோட்டக யமக அந்தாதி உரை, திருமுருகாற்றுப்படை உரை போன்ற பல நூல்களை அச்சிட்டார். திருத்தொண்டர் புராணமாகிய பெரிய புராணத்தை வசன நடையில் எழுதி அச்சிட்டார். ஞானக்கும்மி, இயேசு மத பரிகாரம், வஜ்ரதண்டம் ஆகிய நூல்களை இயற்றி வெளியிட்டார். இவரது திருப்பணி இலங்கையில் மட்டுமன்றி தமிழ்நாட்டிலும் பரவியிருந்தது. சென்னையில் திருவாசகம், திருக்கோவையார் நூல்களை 1859 வெளியிட்டார். பெரியதொரு அச்சு எந்திரத்தை விலைக்கு வாங்கி சென்னை தங்கச்சாலை தெருவில் வித்யானுபாலன யந்திரசாலை என்ற அச்சகம் நிறுவி பல நூல்களை அச்சிட்டார். சென்னையிலும் திருவாவடுதுறை மற்றும் திருநாகைக்காரோணம் ஆகிய இடங்களில் தங்கி சைவ பிரசங்கங்கள் செய்து பின்னர் 1862 யாழ்ப்பாணம் திரும்புகின்றார். மறுபடியும் அதற்கு அடுத்த வருடமே தமிழகம் வந்து இராமநாதபுர சமஸ்தானத்தில் பிரசங்கம் செய்தார். அங்கிருந்து மதுரை மீனாட்சி அம்மை சன்னிதானத்திலே பிரசங்கம் செய்து மீனாட்சி அம்மைக்கு அணிவிக்கப்பெற்ற பரிவட்டமும் பூமாலையும் அணிவிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டார். குன்றக்குடியில் உள்ள திருவண்ணாமலை ஆதீனத்தில் அவர் செய்த பிரசங்கத்தை மெச்சி நாவலரை பல்லக்கிலே ஏற்றி தம்பிரான்கள் ஓதுவார்கள் சூழ்ந்து வர சகல விருதுகள் மங்கள வாத்தியங்களுடன் பட்டண பிரவேசம் செய்வித்தார்கள். அங்கிருந்து திருப்பெருந்துறை, திருப்புள்ளிருக்குவேளூர், சீர்காழி ஆகிய தலங்களை வணங்கி சிதம்பரம் வருகின்றார். அங்கு சிதம்பரம் சைவ பிரகாச வித்யாசாலையை நிறுவுகின்றார். பின்னர் சென்னை திரும்பி சைவ பிரசங்கங்கள் செய்வதிலும் சைவ நூல்களை அச்சிட்டு வெளியிடுவதில் ஆறுமுக நாவலர் பெருமான் அவர்கள் ஈடுபட்டார்கள். ராமலிங்கம் பிள்ளை என்பவர் தாம் பாடிய பாடல்களை திருமுறைகளுடன் ஒப்பிட்டு சில ஆலய உற்சவங்களில் திருமுறைகளுக்குப் பதிலாக தமது பாடல்களை பாடுவத வேண்டும் என்று சொல்லி அதனை செயல்படுத்துவதை அந்த பாடல்களை பாடுவதைக் கண்ட நாவலர் போலி அருட்பா மறுப்பு எனும் நூலை எழுதி வெளியிட்டார். சைவாகம விஷயமாகவும் சிவதீட்சை விஷயமாகவும் நாவலர் பெருமான் தெரிவித்த சில கருத்துக்களால் மனம் பேதித்திருந்த சில தீட்சிதர்கள் ராமலிங்கம் பிள்ளையை வைத்து சிதம்பரம் ஆலயத்தில் ஒரு கூட்டம் கூட்டினார்கள். அங்கு நாவலரை பற்றி பல்வேறு விதமாக நிந்தித்துவிட்டு நாவலர் தம்மை அடித்ததாக மஞ்சக்குப்பம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். இந்த வழக்கில் வழக்கு தொடுத்தவர்களுக்கே அபராதம் விதிக்கப்பட்டது. சிதம்பரம் வழக்கின் வெற்றிக்கு பின்னர் நாவலர் பெருமான் தருமபுரி, திருவிடைமருதூர், திருவேட்டக்குடி, காரைக்கால், கோடிக்கரை ஆகிய தலங்களை தரிசித்து யாழ்ப்பாணம் வந்து சேருகின்றார். நாவலர் கோப்பாயில் ஒரு வித்தியாசாலையை ஆரம்பித்து தமது செலவில் நடத்தினார். வண்ணார்பண்ணையில் ஜோன் கில்னர் என்பவர் நடத்திய ஆங்கில பாடசாலையில் சைவ மாணாக்கர்கள் விபூதி அணிந்து சென்றமைக்காக பாடசாலையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அந்த பிள்ளைகளின் நன்மை கருதிய நாவலர் பெருமான் அவர்கள் சைவ ஆங்கில பாடசாலை ஒன்றை வண்ணார்பண்ணையில் நிறுவி நடத்தினார். தம்முடைய அனுபவங்களையெல்லாம் யாழ்ப்பாணச் சமய நிலை என்று பெயர் தந்து வெளிப்படுத்தினார். நன்னூல் விருத்தியுரை, நைடத உரை, திருவிளையாடல் புராணம், நன்னூற் காண்டிகை உரை, சிவபூஜா விதி, மூன்றாம் அனுஷ்டான விதி, குரு சிஷ்ய கிரமம், பூஜைக்கு இடம் பண்ணும் விதி, ஸ்ரார்த்த விதி, தர்ப்பண விதி, போஜன விதி, தமிழ் அகராதி, தமிழ் சமஸ்கிருத அகராதி, தமிழ் ஆங்கில அகராதி முதலிய நூல்களை எழுதி வெளியிட்டு வந்தார். ஆறுமுக நாவலர் பெருமான் அவர்கள் சைவ நூல்களுக்கு உரை எழுதுவதில் வல்லவராக திகழ்ந்தார். இலங்கையில் போர்ச்சுகீசியர்களால் அழிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நகுலேஸ்வரம் எனும் பழமையான சிவபெருமான் திருக்கோயிலை மீண்டும் உருவாக்க முயற்சி செய்தார். இவ்வாறு சைவ சமயத்திற்கு தன்னுடைய பிரசங்கங்கள் மூலமாகவும் பல சைவ தமிழ் நூல்களை அச்சில் வெளிவந்து புத்தகமாக வெளிவரவும் மற்றும் பல நூல்களுக்கு உரையும் சூசனமும் எழுதி அதோடு பல கண்டன நூல்களையும் இயற்றி சைவ சமய காவலராக திகழ்ந்த ஆறுமுக நாவலர் பெருமான் அவர்கள் தனது கடைசி பிரசங்கத்தை 1879ஆவது ஆண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளது குருபூஜை தினமான ஆடி சுவாதி அன்று வண்ணார்பண்ணை சைவ பிரகாச வித்யாசாலையில் நிகழ்த்தினார். அதன் பின்னர் நாவலர் பெருமானது உடல் நலம் குன்றியது. மிகவும் உடல் நலம் குன்றியிருந்த அந்த வேளையில் இரவு முழுவதும் தேவார முதலிய திருமுறைகளை ஓதும்படி கட்டளையிட்டு அவைகள் ஓதப்படும் பொழுதே சிதம்பரம், காசி, மதுரை, திருச்செந்தூர் முதலிய புண்ணிய தலங்களின் விபூதி அணிந்து ருத்ராட்சம் பூண்டு கங்கா தீர்த்தம் உட்கொண்டு கைகளை சிரசின் மேலே குவித்து சிவசாயுஜ்யத்தை அடைந்தார் ஆறுமுக நாவலர் பெருமான் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.